Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கும் நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காலத்துலலாம் நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு ஒரு பீரியட் இருக்கும். அப்போ வந்து டீச்சர் வந்து நிறைய நீதி கதைகள் சொல்லுவாங்க. அந்த கதைகளை கேட்டாவே நம்மளுக்கு வந்து எது எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து நம்மளுக்கு கிடச்சிடும். இப்போ ஸ்கூலில் வந்து அந்த மாதிரி பீரியட்ஸும் இல்லை. அந்த மாதிரி பீரியட் இருக்கிற ஸ்கூலில் அந்த எம்ஐ பீரியடில் மேக்ஸ் டீச்சரோ இல்லை ஹிஸ்ட்ரி டீச்சரோ யாராவது ஒருத்தவங்க எடுத்துடுவாங்க. எங்களுக்கு வந்து சோல்ஜர்ஸ் ஆஃப் காட் அப்படின்ட்டு கூட ஒரு 25 பைசான்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன ஒரு 4 ஷீட் இருக்கிற மாதிரி பைபிள் இருக்கிற stories எல்லாம் அப்போ கொடுத்தாங்க. ரொம்ப வருஷமாக அதை நான் சேர்த்து வச்சுட்டே தான் இருந்தேன். எப்போ அது வந்து கொடுத்தாலுமே ஃபுல்லாக நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே பார்ப்பேன். அந்த சோல்ஜர்ஸ் ஆஃப் காட் வந்து நம்ம கொடுக்கும்போது அந்த நாள் நம்ம ஆப்சண்ட்டுனா அடுத்த நாள் வந்து நான் கேட்டு அதை வாங்கிப்பேன். அந்த மாதிரி அந்த கதைகளெல்லாம் வந்து கேட்டு கேட்டு தான் எனக்கு வந்து கதைகள் மேலே ஒரு பிரியமே ஏற்பட்டது. நம்ம சும்மா ஏதாவது ஒரு அட்வைஸ் குழந்தைங்களுக்கு சொன்னோன்னா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ ஒரு கதை மூலியமாக நம்ம சொல்லும்போது அவங்க மனசில் வந்து அது ஆழமாக பதியும். அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. வாழ்க்கையை வந்து ஒழுக்கமாக வாழணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க. இன்றைக்கான கதையை பார்ப்போமா? ஒரு கிராமத்தில் வந்து கோவிலே கிடையாது. அங்கே வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் முடிவு செய்கிறாங்க. கோவிலெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கோவிலுக்குள்ளே சாமி சிலை வைக்கணும், அதுக்கு ஒரு நல்ல கருங்கல் பாறை வேணும். அங்கே அந்த ஊரில் வந்து ஒரு மலை இருந்தது. அங்கே 2 பெரிய பாறாங்கல் இருந்தது, கருங்கல் இருந்தது. இந்த ஊர் மக்களெல்லாம் பேசுகிறத அங்கே இருக்கிற அந்த 2 கருங்கல்லும் கேட்குது. கேட்டுட்டு ஒரு பாறை என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பாக வந்து நான் இவங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டேன், என்னை எடுத்துகிட்டு போக, எனக்கு இங்கே தான் ரொம்ப நல்லாயிருக்கு, நான் இங்கே தான் இருப்பேன், அவங்க என்னை வந்து எடுக்க வரும்போது நான் கொஞ்சம் கூட நகராமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகி இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. அதை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற பாறை எதுவும் பதில் பேசாமல் இருக்குது. ஊர் மக்களெல்லாம் அந்த மலை மேலே ஏறி அந்த பாறையை, பேசின பாறையை வந்து நகத்தை பார்க்குறாங்க. ஏன்னா அதுதான் வந்து சைஸில் கொஞ்சம் பெருசாக இருந்தது. இந்த பாறை வந்து கொஞ்சம் கூட நகராமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதனால் அவங்களால நகர்த்த முடியல. அது பக்கத்தில் இருந்த அந்த சின்ன பாறையை வந்து அவங்க பேர்த்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு போய் சாமி சிலை செஞ்சு கோயிலில் வச்சிடுறாங்க. இந்த மலை மேலே இருக்கிற பாறை பார்க்குது. தினம் தினம் வந்து இந்த சாமி சிலைக்கு வந்து அர்ச்சனைகள் நடக்குது, அபிஷேகம் நடக்குது. ஊர் மக்கள் எல்லாரும் திருவிழாலாம் கொண்டாடி ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த பாறையை வந்து கொண்டாடுறாங்க. அப்போ வந்து பாறை கிடையாது, அது இப்போ வந்து சாமி சிலையாக மாறிடுச்சு. இந்த மலை மேலே இருக்கிற பாறை வந்து ரொம்ப புலம்புது, நம்ம தவறு செஞ்சிட்டோமே அப்படின்ட்டு. அந்த பாறையை பார்த்து கேட்குது, உனக்கு வந்து நல்ல வாழ்வு தான், இப்போ டெய்லி டெய்லி உனக்கு வந்து நல்ல அபிஷேகங்கள் நடக்குது, எல்லாருமே உன்னை ரொம்ப கொண்டாடுறாங்க அப்படிங்குது. உடனே இந்த சாமியாக இருக்கிற இந்த பாறை சொல்லுது, நான் வந்து சிற்பி என்னை செதுக்கும்போது எல்லா வலிகளையும் நான் தாங்கிக்கிட்டேன், அவங்க வந்து என்னை செதுக்குனாங்க, அந்த மாதிரி வலிகளை தாங்கினால தான் நான் ஒரு சாமி சிலையாக நான் உருமாறினேன். நீ வலிகளை தாங்கிக்கிறதுக்கு நீ வந்து விருப்பப்படலை, அதனால தான் நீ இன்னும் மலை மேலேயே நீ இருக்கிற, வெயிலில் காஞ்சிட்ருக்க, காற்றுல இருக்கிற, மலையில் இருக்கிற. எப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் வலிகளெல்லாம் தாங்கிட்டு அதெல்லாம் தாண்டி வர முயற்சி செய்கிறோமோ, அந்த பக்குவம் நம்மளுக்கு வருதோ, அன்னைக்கு தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்குது. இந்த பாறை அதை கேட்டு ரொம்ப வருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.